ஸோ Engineering ஃபீல்டு, இந்த பொறியியல் துறை சார்ந்து நபிஸ்லாஸ்லமுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட நிகழ்வுகள் பார்க்கலாம். இது இன்னைக்கு இருக்கக்கூடிய பொறியியல் துறைக்கு நிறைய அடிப்படைகளை எடுத்து தரக்கூடியதாக இருக்குது. நபிஸ்லாஸ்லமுடைய சீரால நம்ம கவனித்து பார்த்தோம் என்றால் நமக்கு தெரியும், மதீனால மஸ்ஜித் நபவியுடைய கட்டுமானம், இது சிவில் இன்ஜினியரிங்குடைய விஷயங்களை சொல்லுகிறது. நபிஸ்லாஸ்லம் அவங்களே நேரில் பங்கேற்றாங்க கட்டுமான பணிகளில். மேலும் வேலையை பிரித்து கொடுப்பது, ஒழுங்கான கட்டமைப்பை ஏற்படுத்துவது மற்றும் எல்லாரும் கூட்டு சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுப்பது, அவங்க கிட்ட இருக்கக்கூடிய மெட்டீரியல்ஸ், உள்ளூர் வளங்களை பயன்படுத்தி கட்டுமானம் செய்வது, அதை பசும் பட்டையுடைய மரம், மண் சுவர், மணல் தரை அப்படின்னு சொல்லிட்டு.
ஸோ இன்றைக்கி மாடர்ன் எம்பிஏல சொல்லி போகக்கூடிய ஸ்ட்ராட்டஜிக் லீடர்ஷிப் அண்ட் விஷன், மேலும் எம்பிஏ ஃபோக்கஸ் பண்ணக்கூடிய லாங் டேர்ம் விஷன் ஆகட்டும், மிஷன் அலைன்மெண்ட் ஆகட்டும், சேஞ்ச் மேனேஜ்மெண்ட் ஆகட்டும், இது எல்லாமே நபிஸ்லாஸ்லமுடைய சீரால நீங்கள் இதற்கான அடிப்படைகளை நீங்கள் பார்க்கலாம் இல்லைங்களா?
ஸோ இதில் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, திட்டமிடல் ஆகட்டும், கட்டமைப்பு ஆகட்டும், குழுவாக சேர்ந்து பணி செய்வதாகட்டும், இஸ்லாம் இதை ஊக்குவிக்கிறது.
நபிஸ்லாஸ்லம் ஒரு கிளியரான லாங் டேர்ம் விஷன் வச்சுருந்தாங்க.
இது வந்து சிவில் பொறியியல், அதாவது சிவில் இன்ஜினியரிங் என்பதை நம்ம தெரிந்து கொள்ள முடியும்.
தௌஹீது, மேலும் அதில் நீதித்தன்மையை நிலைநாட்டுதல், மேலும் ஹிஜ்ரத் செய்யும்போது நீங்கள் பார்க்கலாம் இடமாற்றத்துக்கான திட்டமிடுதல், மேலும் வந்து அபாயகரமான நேரத்தில் என்ன மேலாண்மையை நம்ம கையாள வேணும், மேலும் சமூக கட்டுமானம் ஆகியவற்றுக்கு சிறந்த உதாரணமாக இது விளங்குகிறது.
இரண்டாவதாக மிலிட்ரி இன்ஜினியரிங், அதாவது ஹந்தக் போர். இதில் வந்து சல்மான் பார்சி தந்த யோசனையுடைய பேரில் மதீனாவை சுற்றி பள்ளம் தோண்டினாங்க. அரபு மண்ணில் இதற்கு முன்னாடி இப்படி ஏதும் செய்யப்படவில்லை. இது புதிய ஒரு விஷயம்.
மேலும் மதினால சட்ட அடிப்படையிலான கலாச்சார ஒற்றுமையை அவங்க உருவாக்குனாங்க.
நபிஸ்லாஸ்லம் அதை அடாப்ட் பண்ணி கொண்டாங்க. நபிகளார் அவங்களே பள்ளம் தோன்றதுல பங்கேற்றாங்க என்பதை பார்க்க முடியும்.
ஸோ மாற்றங்களை ஏற்றுக்கொண்டு மக்கள் நம்பிக்கை வைக்கக்கூடிய ஒரு தலைவராக நபிஸ்லாஸ்லம் அவங்க இருந்தாங்க.
இதுலேருந்து நாம் கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, பாதுகாப்பு துறையில் புதிய யுத்திகள் இஸ்லாத்தால் அனுமதிக்கப்படுகின்றன.
அடுத்து இரண்டாவது நீங்கள் பார்க்கலாம், இன்று மாடர்ன் எம்பிஏக்களை சொல்லித்தரக்கூடிய மற்ற நெறிமுறைக்கான தலைமைகள், மேலும் மேலாண்மை ஒழுங்குகள் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ டெக்னாலஜி இந்த மாதிரி விஷயங்களை இஸ்லாம் எப்போதும் ஏற்றுக்கொண்டு இருக்கு. மூன்றாவது ஹைட்ராலிக் இன்ஜினியரிங், தண்ணீர் மேலாண்மை.
அதாவது ethical leadership and corporate governance சொல்லி சொல்லுவாங்க.
நபிஸ்லாஸ்லம் பல நீரூற்றுகளை பாதுகாப்பதையும் நீரை பங்கு வைப்பதையும் ஊக்குவித்தாங்க.
இன்றைக்கி எம்பிஏ ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது டிரான்ஸ்பரன்சி, அக்கௌண்டபிலிட்டி, கார்ப்பரேட் எத்திக்ஸ் இதெல்லாம் சொல்லுவாங்க. நபிஸ்லாஸ்லமுடைய சீரால நீங்கள் பார்க்கலாம் இதற்கான அடிப்படைகள்.
ரூமா என்று சொல்லக்கூடிய கிணறு கூட நம்ம பார்க்கலாம். ஸோ விவசாயம் மற்றும் தூய்மை பணிக்காக இது ரொம்ப முக்கியமான ஒரு அம்சமாக இருக்குது.
நபி ஆக்கப்படுவதற்கு முன்பே அல் அமீன் என்ற பெயரால், நம்பிக்கைக்குரியவர் என்ற பெயரால் அழைக்கப்பட்டாங்க.
இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம் என்னென்னா, இயற்கை வளங்களை நேர்த்தியான மேலாண்மை இஸ்லாத்தால் பரிந்துரைக்கப்படுது.
மேலும் ஊழல், மோசடி, பாகுபாடு ஆகியவற்றை நபிஸ்லாஸ்லம் மறுத்தாங்க.
இயற்கை வளங்களை நேர்த்தியான மேலாண்மை.
அதற்கு எதிரான செயல்பாடுகளும் என்ன செஞ்சாங்க, ஒரு குரூப் ஒர்க்காக அவங்க வந்து நபி ஆகிறதுக்கு முன்னாடி கூட அவங்க வந்து.
அடுத்தது வந்து அர்பன் இன்ஜினியரிங், மதினாவுடைய நகர அமைப்பு நீங்கள் பார்க்கலாம். நபிகளார் மஸ்ஜிதுகள், வீடுகள், சந்தைகள், மார்க்கெட்ஸு இவற்றையெல்லாம் ஒழுங்கான இடங்கள்ல அமைத்தாங்க. மஸ்ஜிதில் வியாபாரம் தடையாக ஆக்கப்பட்டது. ஸோ வந்து இதுலேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாடம், உடல் மற்றும் ஆன்மீக தேவைகளை இணைக்கும் நகர திட்டமிடல் சரியான முறையில் செய்யப்பட்டது. அடுத்த ஒன்று ஐந்தாவது விஷயம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், போருக்கான ஆயுதங்கள் மற்றும் அம்சங்கள். நபிஸ்லாஸ்லம் போரில் ஆர்மர், இந்த ஷீல்டு என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுவும் மற்றும் கத்திகளை பயன்படுத்தினாங்க. கேட்டபுல்ட் என்று சொல்லுவாங்க இல்லைங்களா, மஞ்சனீக் என்று சொல்லுவாங்க, போன்ற போர் கருவிகளை பின்காலங்களில் பயன்படுத்தப்பட்டது தாயிஃபுடைய போர்லெல்லாம். ஸோ இதுலேருந்து கிடைக்கக்கூடிய பாடங்கள் என்னென்னா, தொழில்நுட்பங்கள், மாடர்ன் டெக்னாலஜிஸை இஸ்லாம் அனுமதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்குது. சில நேரங்களில் ஆர்வம் ஊட்டக்கூடிய விஷயமாகவும் இருக்குது. அடுத்தது வந்து பொறியியலுடைய அடிப்படை பார்க்கிங்கன்னா, நபிஸ்லாஸ்லம் வந்து அறிவை தேட சொல்லி சொன்னாங்க. ஸோ இது அட்மோஸ்ட் ஆரம்பத்தில் இது இஸ்லாமிய அறிவை குறிக்குது. பிறகு பலனுள்ள கல்வி, அதை கொண்டு இஸ்லாத்துக்கு நம்ம சேவை செய்ய முடியும் என்று இருக்கக்கூடிய பலனுள்ள கல்வியை இஸ்லாம் கண்டிப்பாக ஊக்குவிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ பொறியியலுடைய அறிவு மற்றும் அதனுடைய நியாயமான பயன்பாடுகள் இஸ்லாத்தில் விரும்பத்தக்க ஒரு விஷயமாக இருக்கு.